Tiruppur மாவட்டம் தாராபுரத்திலிருந்து மதுரை, kovai, tiruppur, Erode உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு தினமும் 87 பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் சுமார் 30க்கும் மேற்பட்ட பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பும் ஏர்ஹாரன் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தொடர் புகார்கள் எழுந்துள்ளன. பொதுமக்கள், பேருந்து பயணிகள் மற்றும் விவசாயிகளிடமிருந்து வந்த புகார்களின் அடிப்படையில் தாராபுரம் மோட்டார் வாகன வட்டார போக்குவரத்து அலுவலர் பழனியப்பன், மோட்டார் வாகன ஆய்வாளர் சரவணகுமார் தலைமையிலான குழுவினர் இன்று பிற்பகல் தாராபுரம் நகராட்சி மத்திய பேருந்து நிலையத்தில் திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது 4 அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் மற்றும் 6 தனியார் பேருந்துகள் என மொத்தம் 10 பேருந்துகளில் அரசால் தடை செய்யப்பட்ட ஏர் ஹாரன்கள் பொருத்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. இந்த ஹாரன்கள் அனைத்தும் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் ஏர்ஹாரன் பயன்படுத்தியதாக 6 பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் தொடர்ந்து ஏர்ஹாரன் பயன்படுத்துவது கண்டுபிடிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் வாகன ஓட்டுநர்களுக்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் எச்சரிக்கை விடுத்தார். வட்டார போக்குவரத்து அலுவலர்களின் திடீர் நடவடிக்கையால் தாராபுரம் மத்திய பேருந்து நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.